இப்போ இருக்கிற லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் இருந்துட்டு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா டெய்லரிங் நிறைய பேர் பண்ணுறீங்க. அவங்க எங்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா நாங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இந்த மாதிரி தைச்சிட்ருக்குறோம், எங்களுக்கு எதோட எதுக்கு என்ன ரேட் வாங்குறது அப்படின்னு ஒரு ஐடியா இல்லைங்கக்கா. அதனால கஸ்டமர் கொடுக்குற அமௌண்ட்டேவே நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறோம், எது எதுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஐடியா கொடுங்க. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட அதிகமாக வர்றது டாப் அடிக்கிறது, நைட்டி பிடிக்கிறது, சாரி ஓர் அடிக்கிறது, ஃபால்ஸ் வைக்கிறது, இப்படி தான்க்கா அதிகமாக வருது. இது எல்லாம் எவ்வளோ இதுக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ ரேட் வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. இன்றைக்கி நீங்கள் கேட்ட மாதிரி எது எதுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவை தான் கொடுக்க போகிறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். மெயினாக நம்மக்கிட்ட வர்றது என்னங்க, சாரி ஓர் அடிக்க வரும். சாரி ஓர் அடிக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் எப் பத்து ரூபா பதினஞ்சு ரூபாயெல்லாம் வாங்கிட்டு இருக்காதீங்க. கடைகள்ல எல்லாம் முப்பதுலேருந்து நாற்பது ரூபா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நீங்கள் சாரி ஓர் அடிக்கிறதுக்கு கண்டிப்பாக இருபது டு இருபத்தஞ்சு ரூபா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாரியில் உள்குத்துக்கு எங்களுக்கு துணி பத்தலை, இன்னொரு கிளா கிளாத்தை அட்டாச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு மீட்டர் கிளாத் தான் கொடுப்பாங்க. அந்த ஒரு மீட்டர் கிளாத்தை நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னா அதையே கட் பண்ணி ஃபஸ்ட்டு அதை ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் அது சாரியில் அட்டாச் பண்ணணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதுக்கு தாராளமாக ஐம்பது ரூபா வாங்கலாங்க. சாரி ஓர் அடிக்கிறதுக்கு இருபது ரூபா, அந்த கிளாத்தை அட்டாச் பண்ணுறதுக்கு முப்பது ரூபா. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த கிளாத்தை அட்டாச் பண்ணி சாரி ஓரம் அடிச்சிங்க அப்படிங்கும்போது ஐம்பது ரூபா தாராளமாக வாங்கலாம். கிளாத்தை வந்து அவங்க கொடுத்துடணும் கொடுத்துடணும். சாரியில் அடுத்து நாம் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் வைக்கிறது. இப்போ ஃபால்ஸ் அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் வைக்கிறதுக்கு மட்டும் நாற்பது ரூபா தாராளமாக வாங்குங்க. இல்லை ஃபால்ஸும் அவங்க எடுத்துக்க சொல்லிட்டாங்கன்னா எடுக்கிறதுக்கு இருபது ரூபா, நீங்கள் எடுத்துக்கிறதுக்காக ஒரு பத்து ரூபா சேர்த்தி முப்பது ரூபா, டோட்டலாக எழுபது ரூபா வாங்குங்க. ஃபால்ஸ் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னாலே நீங்கள் இருபது ரூபாயெல்லாம் சொல்லாதீங்க, முப்பது ரூபா சொல்லுங்கள். நீங்கள் போய் தானே எடுத்துகிட்டு வரணும், ஒன்றுக்காக போக போகிறது இல்லை. இருந்தாலும் நீங்கள் உங்கள் டைமின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை செலவு பண்ணி தான் போய் எடுத்துகிட்டு வரீங்க. அதனால ஃபால்ஸ் எடுக்கிறதுக்கு முப்பது ரூபா கண்டிப்பாக வாங்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நைட்டி அதிகமாக எடுத்துகிட்டு வருவாங்க. நைட்டியே ஒரு புடி மட்டும் பிடிச்சி கொடுங்க அப்படிங்கும்போது இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா வாங்கலாம். இதுவே பார்த்தீங்கன்னா நைட்டியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கை லாங்காக இருக்குது, அதை கொஞ்சம் கட் பண்ணி மடிச்சு அடிச்சு கொடுங்க. கீழே எங்களுக்கு லென்த் அதிகமாக இருக்குது, அதையே கொஞ்சம் கட் பண்ணி மடித்து அடிச்சு கொடுங்க. இப்படின்னெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஐம்பது ரூபா தாராளமாக நைட்டி கட் பண்ணி அடிக்கிறதுக்கு வாங்கலாங்க. ஏன்னா அதில் அவ்வளோ வேலை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டியே அவங்க ஃபிட்டாக போடுறாங்க, ரெண்டு வாட்டி மூணு வாட்டி எங்களுக்கு அடிச்சு கொடுங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால நீங்கள் ஐம்பது ரூபா வாங்கலாம், அதில் வேலை இருக்குது. அதனால நீங்கள் நாற்பது டு ஐம்பது ரூபா தாராளமாக வாங்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிகமாக கொண்டு வர்றது நம்மக்கிட்ட என்னென்னா டாப்ஸ் வருங்க. இப்போ நிறைய ரெடிமேட் தான் எடுக்கிறாங்க, டாப்ஸ் வரும். அந்த டாப்ஸை ஃபிட்டிங்காக அடித்து தர சொல்லுவாங்க. மூணு நாலு வாட்டி போட்டு கழட்டி கழட்டி அடிங்க அடிங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த டாப்பை சைடு மட்டும் பிடிச்சி தரதுன்னா இருபத்தஞ்சி ரூபா வாங்கலாம். இதுவே வந்து அங்கே கட் பண்ணி அடித்து கொடுங்க, இங்கே கட் பண்ணி அடித்து கொடுங்க, ரொம்ப ஃபிட்டிங்காக அடித்து கொடுங்க, அப்படி மெஷர்மெண்ட் எடுத்து அடித்து கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்னொரு இருபது ரூபா நீங்கள் கூடுதலாகவே வாங்கலாங்க. மெஷர்மெண்ட் எடுத்து நைட்டி ஆகட்டும் இல்லை டாப்ஸ் ஆகட்டும் மெஷர்மெண்ட் எடுத்து அந்த ஃபிட்டுக்கு எனக்கு மார்க் பண்ணி அடிச்சு கொடுங்கன்னு கேட்டாங்கனாலே நீங்கள் நாற்பது ரூபாய்க்கு கம்மியாக வாங்காதீங்க, நாற்பது ரூபாய்க்கு அதிகமாக வாங்குங்க. இன்னும் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பெட்ஷீட் இருக்குங்க, இன்னும் நிறைய இருக்குது, லுங்கி லுங்கி அடிக்கிறது இருக்குது. இதுக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ ரேட் வாங்கலாம் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் ப்ளவுஸுக்கான ரேட் ஃபிக்ஸிங்கும் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதனால் அதுக்கெல்லாம் எவ்வளோ ரேட் வாங்கலாம் என்னங்கிற வீடியோஸ் வந்து இன்னொரு வீடியோவில் நான் லாங் வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தைக்கிறாங்க அவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் உங்களுக்கு இந்த வேறு ஏதாவது ரேட் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.